எங்களுக்கு வந்து நூறு ஆண்டுகளுக்கு மேலே வந்து நாங்கள் பட்டா கேட்டு அடிப்படை வசதிகள் கேட்டு அனைத்து கட்சிகளை சேர்ந்த எம்எல்ஏ எம்பி நகர்மன்ற தலைவர் மாவட்ட ஆட்சித்தலைவர் கோட்டாட்சியர் வட்டாட்சியர் த கிராம நிர்வாக அலுவலர் எல்லாருக்குமே பல வருஷமாக மனு கொடுக்குறோம் யாருமே எங்கள் மக்களோட அடிப்படை பிரச்சனைகளை தீர்த்து வைக்க மாட்டாங்க பட்டா கொடுக்க மாட்டாங்க எங்களை வந்து ஒரு அடிமைகளை போயில் அந்த போடி நாயக்கூர் நகராட்சி நடத்தி வருது நாங்கள் நூறு வருஷத்துக்கு மேலே அந்த ஊருக்கு உழைக்கிற மக்கள் அஞ்சு தலைமுறைக்கு மேலே பட்டியல் பட்டியலின மக்கள்தான் நாங்கள் அங்கே வாழ்ந்துட்டு வர்றோம் மற்ற இதர எல்லாம் ஒரு சில குறிப்பிட்ட இடங்களை போய் ஆக்கிரமிப்பு பண்ணுறாங்க அவங்களுக்கு நகர்மன்றத்தில் தீர்மானம் நிறைவேற்றி பட்டா கொடுத்துட்றாங்க ஆனால் இந்த பட்டியலின மக்களை மட்டும் பட்டா பட்டான்னு கேட்டு பல அலுவலகங்களுக்கும் அதிகாரிகள்ட்டையும் பிசை எடுக்க வைக்கிறாங்க இதன் காரணமாக நாங்கள் வந்து இப்போ அண்ணன் சீமான் அவர்களை சந்திக்கணும்னு சொல்லி வந்தோம் வந்தோம் வந்த இடத்துல நாங்கள் இதன் காரணமாக நாங்கள் இந்த வட்டம் யாரும் வாக்களிக்க மாட்டோம் தேர்தலை புறக்கணிக்கிறேன்னு சொல்லி சிஎம்ல இருந்து எலெக்ஷன் கமிஷன்ல எஸ்சிஎஸ்டி ஆணையம் மாவட்ட தலைவர் வட்டாட்சியர் கோட்டாட்சியர் எல்லாருக்குமே மனு அனுப்பிட்டோம் இந்த வட்ட நாங்கள் தேர்தல் புறக்கணிப்பு பண்றேன்னு சொல்லி அப்போ அண்ணன் அவர்களை வந்து சந்திச்ச உடனே அது வந்து யார் உங்களுக்கு இந்த மாதிரி சொன்னது ஒரு ஓட்டு உரிமைன்றது உங்களோட உரிமை அது பைத்தியகாரத்தானோ அப்படிலாம் செய்யக்கூடாது உங்களுக்கு நன்மை யார் செஞ்சு தர்றாங்களோ அவங்களுக்கு நீங்கள் வாக்களிங்க நீங்கள் இதுக்காக இவ்வளோ தூரம் வர வேண்டியது கிடையாது நம் தோழர்கள் அங்கே போடியிலே இருக்காங்க அவங்கக்கிட்டே சொன்னால் செஞ்சு தந்திருப்பாங்க நீங்கள் போய் சொன்னீங்களான்னு கேட்டாங்க அண்ணன் அவங்ககிட்ட நாங்கள் ஏற்கனவே அவங்ககிட்ட பலமுறை சொல்லியிருக்கோம் மனு கொடுத்துருக்கோம் ஆனால் அந்த போடி நகர்மன்றத்தை சேர்ந்த சேர்மன் அவங்க கணவர் சும்மா பேருக்கு ஒப்புக்கு அவரை கூப்பிட்டு வந்து பிரேம்சந்தர் அண்ணன் அவர்களை கூப்பிட்டு வந்து இந்த இடத்துல உங்களை போட்டு போடுத்துறோம் அப்படி செய்கிறோம் இப்படி செய்யணும் ஏமாற்றிட்டு போயிட்டாங்க இது பல வருஷமாக நடந்துகிட்டு இருக்கு அதனால் அடிப்படை உரிமை பிரச்சனை வாழ்வாதார பிரச்சனை குடிதண்ணி பிரச்சனை மின்சார இணைப்பு இதவே அந்த நாயக்கன் நகராட்சி செஞ்சு தலைமை எங்களை ஒரு நாடோடி மாதிரி நடத்திக்கிட்டு வருது நாங்கள் அஞ்சு தலைமுறையாக அந்த ஊருக்கு உழைச்சிக்கிட்டு இருக்க மக்கள் ஆனால் நாங்கள் இப்போ வரைக்கும் தான் இருக்கோம் எங்களுக்கு அண்ணன் சீமான் அவர்களால் ஒரு விடிவு காலம் பிறக்கும் எங்கள் மக்களுக்கு பட்டா கிடைக்கும் குடிதண்ணி வசதி மின்சார இணைப்பு அனைத்தையும் கிடைக்கணும்னு வேண்டி கேட்டுக்கிட்டு இத்தனை நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் எங்களுக்கு வந்து அதை அவங்க அதே அண்ணன் திருமாவளவன் அவங்க இருக்கும்போது செல்வா பிறந்தகையன் ஒரு எம்எல்ஏ கடலூர் மாவட்டம் எம்எல்ஏ இருந்தாருங்க அவர் சபாநாயகர் முன்னாள் சபாநாயகர் ஆவடையப்பன் அவர்களுக்கு போடி ஜமீன்தாரணி காமலமால் ஆரம்ப பள்ளியில் வந்து ஒரு பாராட்டு விழா நடந்துச்சு அந்த பாராட்டு விழாவுக்கு செல்வ பிறந்தைய அவர்கள் எம்எல்ஏவாக இருக்கும்போது வந்தார் வந்து பார்த்துட்டு எங்கள் பகுதி மக்கள்கிட்ட வந்து பேசிவிட்டு உங்களுக்கு எல்லாம் செஞ்சு தரான்னு சொல்லிவிட்டு போனார் நான் இதை பற்றி சட்டமன்றத்தில் எடுத்து பேசுவேன் ஆனால் அதை வெளியிட மாட்டாங்க பூரா இருட்டடிப்பு பண்ணிடுவாங்கன்ட்டு போனார் இப்போ வரைக்கும் போன அவர் திரும்பி வரவே இல்லைங்க இப்போ எங்கே இருக்காருன்னு தெரியல அது எங்களுக்கு தெரியாது அவர்தான் சொல்லிட்டார் இருட்டடிப்பு பண்ணிடுவாங்கன்னு

ஆனால் இன்னைக்கு மொழிப்பூர்த்தியாகி பிரச்சனை நடக்குது அவங்களுக்காக இங்கே இன்னைக்கு வீரவணக்க நாள் செலுத்துறாங்க அதனால் ஆஃபீஸில் இருப்பாங்க நீங்கள் வாங்க பார்க்கலாம் நேரம் வந்தோம் அண்ணனை சந்தித்தோம் எல்லாரும் மகிழ்ச்சியாக இப்போ இருக்கோம் எங்கள் குறைகளை சொல்லிட்டோம் அவர் செஞ்சு தரான் இருக்காங்க அண்ணன்கிட்ட பேசின வந்து பூரண நம்பிக்கையாக இருக்குது ஆனால் இதுக்கு உண்டான வேலைப்பாடுகளை செஞ்சு உங்களுக்கு கிடைக்க உண்டான ஆவணம் செய்வோம் அப்படின்னு இப்போ சொல்லியிருக்காங்க நன்றிங்க என்ன சொன்னாரு அவ்வளோ படம் போங்க உங்களுக்கு நல்ல முறையில் நாங்கள் பேச வேண்டிய இடத்துல பேசி உங்களுக்கு எல்லா வசதி செஞ்சு கொடுக்குறோம் அப்படின்னு அவரை சொன்னால் ஆனால் ஓட்டு உரிமையை மாத்திரம் விட்டு கொடுக்காதீங்க உங்களுக்கு யாருக்கு பிடிச்சிருக்கோம் அவங்களுக்கு நீங்கள் ஓட்டை போட்டால் போதும் இப்படி தலைவர்கள் ஆ சொல்கிறாங்க அந்த இடத்த கூட்டத்தால் தட்டி கேட்க முடியல என்னைய மாத்திரம் கண்ணத்தை பிடிச்சி செய்வோம்மா அப்படி அதனால எனக்கு எங்கள் ஊருக்கு அரசியல் பார்த்தீங்கல அதை செய்கிறேன் இதை செய்கிறேன்னு மறுநாள் ஓட்டு ஜெயிச்சோன்னா இந்த கொக்கி வண்டியை கொண்டு வந்துடுறாங்க இடிக்கிறதுக்கு போடி போடியில் பட்டா வேணும் கரண்ட் வேணும் போடி நாய்க்குன்னூர் தேனி மாவட்டம் போடி நாய்க்குன்னூறு தேனி மாவட்டம் நகராட்சி நான் போகிற சீப்பர் வேலைக்காரங்க அதனால் எங்கள் பிள்ளை குட்டிகள இந்த நல்ல தண்ணியில் சாக்க புழுவாக வருது சாக்கடை தண்ணியாக வருது அதுக்கு தான் அந்த பிள்ளைகளை வச்சு நாங்கள் ஜீவிச்சு கொடுக்க ஒரு தடவை எங்கள் குடிசையில் வந்து பாருங்க சென்னையில் இருக்கிற மீனவர்கள் இருக்கிற ஒரு வசதி கூட எங்களுக்கு கிடையாது எங்களுக்கு இல்லைங்க சார் அதனால் நாங்கள் ரொம்ப கேவலமாக இருக்கிறோம் அதனால் எந்த அரசியல்வாதி வந்து அதை செய்கிற இதை செய்கிற நாங்கள் நூறு வருஷத்துக்கு மேலே ஆச்சு சார் நூறு வருஷமா இருக்கேன் நான் இம்புட்டு பிள்ளைல இருந்து நானும் பிள்ளைகளை வளர்த்து வாலிபாக்கி கட்டி கொடுத்து நான் நாலு சம்மந்தம் எடுத்து பேர பிள்ளைகளெல்லாம் பார்த்துட்டேன் கிடைக்க மாட்டாங்க எல்லா பார்த்து எம்எல்ஏவா ஒன்றுமே சொல்ல மாட்டாங்கிற பாப்போம் அப்படின்ட்டாரு கோர்ட்டில் கேஸ் போட்டிருந்தோம் அவரு இத சூரியன் கேட்டார் அவர் என்னங்கிறாரு கோர்ட்டில் கேஸ் போட்டிருந்தோம் கேஸ் எங்கே சாதகமாக ஜெயித்து வந்திருக்கு ஜெயித்து வரவும் இங்கே தாசில்தார் இருக்கார் போடியில் அவர் வந்து பட்டா கொடுக்க மாட்டாங்கிறாரு எங்களுக்கு